ஒரு பாட்டு தொடங்குறதுக்கு முன்னாடியும் வந்து திருச்சிற்றம்பலம் சொல்லணும், முடிக்கிறதுக்கு சிற்றம்பலம் சொல்லணும். அதே மாதிரி தான் நம்ம சொல்ல போறோம். இப்ப விநாயகர் பாட்டோட வந்து தொடங்குறேன். திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சோல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானொரு யானை முகத்தானை காதலால் கூப்புவத்தம் கை. தோடுடைய செவியன் விடையேறி ஓ தூ வெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்து ஏத்தாருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மா இவன் அன்றே. திருச்சிற்றம்பலம். தேவாரம் முடிச்சிருக்கோம். இப்போ திருவாசகம். திருச்சிற்றம்பலம். மெய்தான் அரும்பி விது விதிர்த்து உன்விடையார் கழகு என் கைத்தான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையா என்னை கண்டு கொள்ளே. ஒளி வளர் விளக்கே உவப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் சுடர் மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அறிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக வெளிவள தெய்வ கூத்து கந்தாயே தொண்டனேன் விளம்புமா விளம்பே. திருச்சிற்றம்பலம்.
மண்ணுகத்தில்லை வளர்க உன் பக்தர்கள் வஞ்சகர் போயகல்ல. பொஞ்சை மண்டபத்துள் புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைக்கோன் அடியோமுக்கு அருள் செய்து பின்னே பிறவி அறுக்க நெறி தந்த பித்தருக்கு பல்லாண்டு கூறுதுமே. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் அறிந்து ஓதற்கு அரியவன் நிலவு உலாவி நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலம் ஆடுமாம் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் குறை தீர்க்கும் முகம் ஒன்றே, கொன்றொருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.